என்னங்க, என்ன ஆச்சு? ஆ, இங்க பாருங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லுங்க. சொன்னா தானே எனக்கு தெரியும்.
இல்லை வித்யா, இந்த காலத்துல எல்லாம் உண்மைக்கு வேல்யூவே இல்லை. அது மட்டும் இல்லை, நல்லவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும்னு இப்பதான் புரியுது.
என்ன ஆச்சு? காலையில இன்டர்வியூ போறேன்னு தானே போனீங்க?
போனேன், ஆனா வேலை கிடைக்கல.
ஆனா வேலை கிடைக்கலையா? என்னங்க, வேலை கிடைச்சிரும், 3 இதுலேயே 3 ரவுண்ட்லேயே செலக்ட் ஆயிட்டேன்னு சொன்னீங்க.
எல்லாமே செலக்ட் ஆயிட்டேன். எதுக்கு நீங்கள் அந்த கம்பெனியை விட்டு வந்தீங்கன்னாங்க. சரி, பொய்ய சொல்லி எதுக்கு நம்ம சேரணும்னு உண்மையை சொன்னேன். அதான் வேலை இல்லைன்ட்டாங்க.
ஏங்க, அதுக்கு பேசாட்டிக்கு நீங்கள் ஏதாவது பொய் சொல்லி வேற ஏதாவது காரணம் சொல்லியிருக்கலாம்ல.
ஒருவேளை ஆஃபீஸ்லேருந்து அங்கே விசாரிச்சா என்ன பண்ணுறது ஒரு வெரிஃபிகேஷனுக்காகன்னு சொல்லி தான் நான் உண்மையை சொன்னேன். ஆனால்
இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, சரியா? பார்த்துக்கலாம்.
பொய்யை சொல்லி வேலையும் வாங்க முடியல, உண்மையை சொல்லியும் வேலையை வாங்க முடியல. இந்த சமூகத்தில் வேலை இல்லைன்றது எவ்வளோ பெரிய பாடாக இருக்குல்ல. கல்யாணம் ஆகாமல் இருந்து வேலை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. கல்யாணம்னு ஒன்று ஆகி உன்னையும் நான் பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்ச இப்படி கையால் ஆகாதவனா இருக்கேன்.
இங்கே பாருங்க, நான் தான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல. பால் ஊத்துறதுல நானே இப்போ மாதம் 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். அது போதாதா நமக்கு? ஆ,
மனசெல்லாம் நொந்து போயிடுச்சு வித்யா.
இங்கே பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன், பார்த்துக்கலாம், சரியா?
என்னத்தை பார்த்துப்ப, வேலை கிடைக்குமா?
ஏங்க, எதுக்குங்க வேலை கிடைக்கணும் கிடைக்கணுன்றீங்க? இருக்கிறத வச்சு நம்ம எப்படி உருவாக்க முடியும்னு யோசிப்போங்க. இங்கே பாருங்க, நான்லாம் வாழவே வேணாம் சாகலான்னு நினச்சேன். ஆனால் என் வாழ்க்கையில எல்லாம் நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சா பார்த்தேன். அப்போ எனக்கு துணையாக இருந்தது அப்பா அம்மா தான். இன்னைக்கு உங்களுக்கு துணையாக நாங்கள் 3 பேர் இருக்கோங்க. அதுவும் இல்லாமல் அத்தையும் இருக்காங்க. நாங்கள் 4 பேர் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு மனசு உடஞ்சி போகிறீங்க? ஆ, அதான் அம்மா ஜோசியம் பார்த்துட்டு வந்து சொன்னாங்கல்ல, சொந்த தொழில் பண்ணுனா இவங்க முன்னேறிடுவாங்கன்னு. இருக்கிறத வச்சு எனக்கு தெரிஞ்சது இந்த மாடு மேய்க்கிறது, இதுலேருந்து வர்றது தான். அதையே நம்ம எப்படி பெரிதாக பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு பண்ணுவோம். எதுக்கு நம்ம போய் அடுத்தவங்க கிட்ட போய் கை நீட்டி வாங்கணும் காசை? நம்ம ஒரு 4 பேத்துக்கு கொடுக்குற நிலைமைக்கு வருவோங்க.
சொல்றது ஈஸி தான்.
ஆனா நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ஏங்க, கடவுள் எல்லாருக்காகவும் எல்லாத்தையும் படைச்சிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் தப்பான வழியை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை சீரழித்து சின்ன பின்ன ஆக்கி இருக்கிறாங்க. அதுவே ஒரு சிலர் தனக்கு என்ன வேணும், வாழ்நாள் முழுக்க அது நமக்கு உபயோகப்படுமான்னு யோசித்து சிந்திச்சு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையே ரூட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போகிறாங்க. நம்ம ஏங்க மனசு உடைஞ்சு போய் மூலையில் உட்காந்துருக்கணும்? நம்ம பண்ணுனது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த தப்பை தான் சரி பண்ணியாச்சே. இனியும் எதுக்கு சோர்ந்து போய் இருக்கீங்க? ஆ, நான் இருக்கேன். ஒரு கையால் ஓசை வராது, ரெண்டு கையால் அடித்தாதான் ஓசை வரும். அப்படின்றபோது உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன். என்ன வேணாலும் பார்க்கலாம். நான் பார்க்காத அசிங்கமா, அவமானமா, துக்கமா, துயரமா சொல்லுங்க பார்ப்போம். என்னை எவ்வளவோ கேவலப்படுத்தி பேசினாங்க. அன்னைக்கு கேவலப்படுத்தினவங்க எல்லாருமே இன்னைக்கு என்கிட்ட தானே கை நீட்டி பால் வாங்குறாங்க. கஷ்டத்தை நினச்சி சோர்ந்துடாதீங்க, சரியா? வாங்க, நம்ம தேவையானதை பார்ப்போம்.
என்ன சொல்ற?
அப்பா சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் ஒரு தோட்டம் சும்மா தான் கிடக்குது, மோட்டர் தண்ணியெல்லாம் இருக்குது, நம்மளா வேணால் பைப் போட்டு தண்ணி எடுத்துக்கலான்னாங்க. நமக்கு கொட்டகை போடுறதுக்கும் உதவியாக இருக்கும், தட்டை புல் போடுறதுக்கும் நமக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவு காய்கறியும் போட்டுக்கலாம். மாதம் மாதம் 1000 ரூபா வாடகை கட்டினா மட்டும் போதும். பேசாட்டுக்கு நம்ம அதை பேசி முடிப்போம். நம்ம இனிமேல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். எதுக்கு சோர்ந்து போய் உட்காரணும்? ஆனால் என்ன, விவசாயத்தில் உடனே லாபன்றது கிடைக்காது. நம்ம முயற்சி பண்ணணும்.
எனக்கு வேலை இல்லைன்னு நீ என்ன வெறுத்துற மாட்டல்ல? கையால் ஆகாதவன் சொல்லி.
இங்கே பாருங்க, நான் எதுக்கு உங்களை வெறுக்க போகிறேன்? ஆ, நான் எவ்வளவோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பார்க்குற எல்லாருமே என்னை தப்பான கண்ணோட்டத்தோட தான் பார்த்துருக்காங்க. அப்படி இருந்தபோது உங்கள் கண்ணுக்கு மட்டும்தாங்க நான் நல்லவளாக தெரிஞ்சேன். என்னோட குணம் பிடிச்சி நீங்கள் தான் என்னை ஏற்றுக்கிட்டீங்க எல்லாத்தையும் எதிர்த்து. அப்படி இருக்கும்போது எப்படிங்க உங்களை அவ்வளோ சீக்கிரம் நான் தூக்கி வீசிடுவேன்னு நினைக்கிறீங்க? ஆ, உங்ககிட்ட சொல்லி காட்டக்கூடாது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை எனக்கு அமைஞ்சது. அந்த வாழ்க்கையில் நான் எவ்வளோ நரக வேதனை அனுபவிச்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சாப்பிட்றதுக்கு கூட இல்லாமல் பசியும் பட்டணியுமா சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை. செத்துடலான்னு பார்த்து கடவுள் எனக்காக கொடுத்த இந்த வாழ்க்கை, அப்படியெல்லாம் நான் அனுபவிச்சிட்டேன். இது என்னங்க சாதாரண விஷயம். ஆனால் இன்னைக்கு என் கையில் காசு இருக்குது, எனக்கு தேவையானதை நான் பார்த்துக்கிறேன், அப்பா அம்மாவுக்கு தேவையானதை பார்த்துக்கிறேன், என்னை நம்பி நாலஞ்சு ஜீவன் இருக்குது, அதுங்களை பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கடவுள் எதையுமே நமக்கு ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. காலம் அதுக்கான பதிலை சொல்லும். சரியா? வாங்குங்க, சோர்ந்து மூலையில் உட்கார வேணாம், போவோம்.
என் பிள்ளைக்கும் சொந்தம் பந்தம்னு யாருமே இல்லையேன்னு நினச்சேன். இத்தனை சொந்த பந்தம் கிடைச்சிருக்கு. என் பேத்தி விசேஷத்துக்கு நாங்கள் மட்டும் மூளையிலிருந்து பண்ணுவோமோன்னு நினச்சி அம்புட்டு வேதனைப்பட்டேன். கடவுள் என்னை கைவிடலை, என் வீட்டுக்காரர் என்னை கைவிடலை. எல்லா சொந்தத்தையும் ஒன்றா கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுட்டாரு. இது போதும் வாழ்க்கையில், வேற என்ன வேணும்?
பெத்தவங்க ரெண்டு பேரும் குழந்தைக்கு என்ன பேரை முடிவு பண்ணியிருக்கீங்க?
என்னங்க சொல்லுங்க. ஏங்க, குடும்பத்துக்கு பெரியவங்க நாங்க, அதுவும் இல்லாமல் என் வீட்டு வாரிசு நாங்க முடிவு பண்ணணும். அது எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க?
கேரு ஆரம்பிச்சிட்டியா? வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. கஷ்டப்பட்டு பெத்தது அவங்க தான், அவங்களுக்கு தெரியும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பிள்ளைக்கெல்லாம் யார் பேர் வச்சா? உங்க அப்பாரும் உங்க அம்மாவும் தானே வச்சாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு வாரிசுக்கு நம்ம தானே பேர் வைக்கணும். அம்மா என்னம்மா, கம்முனு இரு, அவங்களே வைக்கட்டும். ஏண்டியே, உங்களுக்கு இப்போ மாமியார் மாமனார் இல்லை, அதனால நீங்க பேர் முடிவு பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு நாங்க இருக்கும்போதே என்ன, நாங்க என்ன செத்தா போயிட்டோம்?
அம்மா, அப்ப நீ என்ன பிரச்சனை பண்ணணும்னு வந்திருக்கியாமா?
ஏன்னா குழந்தைக்கு நாங்க பேர் வைக்கணுன்ற அப்புறம் இது பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரி சரி, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? இப்ப இவங்க என்ன பேர் முடிவு பண்ணிருக்காங்கன்னு கேட்போம், நீங்க என்ன பேர் முடிவு பண்ணிருக்கீங்கன்னு பாப்போம். ரெண்டுத்துல எது நல்லா இருக்கோ அதையே வச்சுட்டு போவோம்.
என்னங்க இது, நான் ஆசை ஆசையாக இந்த பேர் தான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இப்படி சொன்னா எப்படி? எம்மடி மல்லிகா, அவங்க முடிவு பண்ண பேரே வச்சுக்கிட்டு போவோம். என்னம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
சரி, என்னென்னதான் பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
சோசியம் பார்க்க போன இடத்துல சு பி ஆ இது மூணுலேயும் வைக்க சொல்லியிருக்காங்க இந்த எழுத்துல. அதுக்கு ஏற்ற மாதிரி வைங்க. நாங்களாம் அப்படியெல்லாம் யோசிக்கலப்பா. எங்கள் மாமனார் மாமியாரும் வாய்க்கு வந்த பேரை வச்சு விட்டாங்க. அந்த காலத்தில் வெள்ளைக்கார துறைகளாக இருந்தாங்க. அதனால அவங்க இருக்கிற பட்டத்தை பார்த்து எங்கள் அத்தை வச்சாங்க, துரை மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு துரைன்னு. அப்புறம் என் புள்ள வந்து பொம்பளை புள்ள குடும்பத்துக்கு, அதனால மகான்னு மகாலட்சுமின்னு வச்சாங்க. இந்த பேரை விட என்ன இது வேணும், நாங்களும் தான் வைப்போம்.
சரி சரி, என்னதான் பேருன்னு சொல்லுங்க.
மூக்காயி எங்கள் அம்மா பேர்.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? இந்த காலத்துல யார் மூக்காயி வாயில பேயின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? வயசுல மூத்தவங்க. எங்க இப்போ இருக்க ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி பேர் வைக்கிறது மட்டும் மூக்காயி. என் வாயை கிண்டாதீங்க சொல்லிட்டேன். என் பிள்ளைக்கு அந்த பேர்லாம் வைக்க முடியாது. என்னடா உன் பொண்டாட்டி சொல்றா? சம்மந்தி கொஞ்சம் அமைதியா இருங்க சம்மந்தி, என்னன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். வருங்காலத்துல பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போவாங்க. அப்ப பிள்ளைங்க எல்லாம் கிண்டல் பண்ண மாட்டாங்களா, என்ன பேர் வச்சிருக்கீங்க மூக்காயி அப்படி இப்படின்னு? அண்ணி சொல்றதும் சரிதானே. எப்படி எப்பா நீங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, என்னமோ பண்ணுங்கப்பா.
சரி, நீங்க என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
சுபிக்ஷா.
அடடே, நல்ல பேரா இருக்கே சுபிக்ஷா.
ஏய் பூமாரி, எங்க போன?
அண்ணி என்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருந்தேனே.
இங்க வா.
ஷோ ஏமா எங்கம்மா ஏறிக்கிட்டு போற? கண்ணு மட்டும் தெரியுதா இல்லையா? சாரி சாரி சோரின்னு.
சரி, என்ன வேற முடிவு பண்ணிருக்கீங்களோ அந்த பேரை குழந்தையோட காதுல 3 தடவை சொல்லுங்க. அப்புறம் இங்க உள்ளவங்க எல்லாருமே தேனை தொட்டு பாப்பாவோட நாக்குல வச்சுட்டு பேரை சொல்லுங்க, சரிங்களா?
ம் சரிங்க.
இந்த பேருக்கு என்ன குறைச்சல், இவ வேற.
சுபிக்ஷா சுபிக்ஷா சுபிக்ஷா. எம்மாடி மாப்பிள்ளைகிட்டையும் கொடுமா, மாப்பிள்ளையும் சொல்லிடட்டும்.
சுபிக்ஷா சுபிக்ஷா சுபிக்ஷா. நம்ம என்ன சொல்றது, அவங்களா முடிவு பண்ணி பேர் வைக்கிறாங்க, அவங்களா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை. நம்ம என்னத்தை போய் பெருசா செஞ்சிட்டோம்.
அடுத்த வருஷம் இந்நேரம் நமக்கும் இப்படி கையில் ஒரு குழந்தை, அது காதில் பேர் சொல்லி கூப்பிடணும். <laughs> குழந்தை அழகா இருக்கு. அண்ணே பாப்பாவை தூக்கவா?
இப்பெல்லாம் தூக்கக்கூடாது, அப்புறமேட்டுக்கு தூக்கிக்கலாம், சரியா?
அண்ணே ஆசையா இருக்குனே.
விசேஷம் முடியணும்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? அமைதியா நில்லு.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன?
நான் செலவுக்கு காசு கேட்டாலும் நீ கொடுக்கறது இல்ல, தொழில் பண்ணணும்னு காசு கேட்டாலும் அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிற. அதனால நான் வீட்டை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா சாமி? அதை முதல்ல செய்யி. இந்த வீட்டுக்கு பிடிச்ச பீட விலகும்.
ஏம்மா, ஒரு காலத்துல நான் 1 ரூபா கேட்டேன்னா 1000 ரூபாய் எடுத்து நீட்டுவேன், வச்சுக்கடா வச்சுக்கடான்னு. ஆனா இன்னைக்கு அப்படியே மாறி போச்சுல்ல.
சந்தையில விலை போகாத கத்திரிக்காய வியாபாரம் பண்றதுக்கு நான் என்ன லூசா?
அம்மா, அப்ப நீ என்னைய வியாபார பொருளை மட்டும்தான் பாத்தியா?
ஏண்டா, ரெண்டு பசங்களை பெற்று அதுகளை வளர்த்து அதுகளுக்கு செலவு பண்ணுற காசை வீட்டுக்கு வர மருமக மூலியமாக வரதட்சணையாக வாங்கணும்னு நான் ஒரு ஆசைப்பட்டா நீங்கள்லாம் என்னை ஆட வைக்கிற மாதிரி ஒன்று பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்களா? ஆ, அதனால தான் சொல்கிறேன், இனிமேலாம் உனக்கு சல்லி பைசா செலவு பண்ணுறதுக்கு என் கையில் காசு இல்லை. அதுவும் இல்லாமல் செலவு பண்ணுற அளவுக்கு நீ ஒர்த்தும் கிடையாது.
ஏற்கனவே ஒன்று.
ரெண்டாக கட்டிக்கிட்ட, இனிமே கட்டிக்கிறதுக்கு உலகத்துலேருந்தா வரப்போற? இனியெல்லாம் நீ சந்தையில் வேலை போக மாட்ட. வீட்டை விட்டு போகிறேன்னா போ, போய் நடுத்தருவில் உட்காந்து பிச்சை எடு. எனக்கு அது தேவை கிடையாது.
அம்மா, இதுக்கெல்லாம் நீ ரொம்ப வருத்தப்பட போற.
டேய், வருத்தப்பட்ட காலமெல்லாம் மலை ஏறி போச்சுடா. இப்பெல்லாம் இவ யாருக்காகவும் எதுக்காகவும் வருத்தப்பட மாட்டா.
நீ எங்களை வியாபார பொருளா தான் பார்த்துருக்க. பையனை பெத்த பையனுக்கு செலவு பண்ற காசு மரும மூலியமா வசூலிக்கணும்ன்ற ஒரு முடிவோட தான் நீ புள்ள பெற்றிருக்கன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். போதும், இத்தனை நாள் வரைக்கும் நீ மேல காட்டின அன்பெல்லாம் காசுக்காகன்னு தெரிஞ்சுட்டேன். உன்ன மாதிரி காசுக்காக மாரடிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இப்பவே இந்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு போறேன்.
போடா, போறேன் போறேன்னு சொல்றீங்க, போக மாட்டேங்கிறியே.
போகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இனி எனக்கு என்ன இங்க வேலை? அது மட்டும் இல்ல, என்னோட சொத்தை, எனக்கு வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுங்க, கிளம்புறேன்.
நாய்க்கு எந்திரிச்சு நிற்கவே துப்பு இல்லையா? ஓராயிரம் இது கேக்குதான். என் வாயை கிண்டாத.
உனக்கு செலவு பண்ண காசுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. சொத்து வேணுமா அவளை சொத்து? நாலு வீட்டில் போய் 10 பாத்திரம் கழுவி 10 வீட்டை போய் பிச்சை எடு, சொத்து தன்னைப்பால சேரும்.
மா முடிவா நீ அதான் சொல்றியா?
ஆமாடா, இனி என் ரெண்டாவது பையன் இருக்கான், அவன் மூலியமா எனக்கு வரதட்சணை வந்தா போதும். உன்னைய நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, கிளம்பு.
இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்பமா?
போட.
இத்தனை நாள் வரைக்கும் போனா போகுது பெத்த வளாச்சின்னு பொறுத்து போனேன். ஏதோ அம்மா என் மேல இருக்க கோவத்திலையும் வருத்தத்திலையும் பேசுதுன்னு. ஆனா இப்பதானே தெரியுது இதுக்கு காசு சம்பாதிக்கிற ஏடிஎம் மிஷினா தான் நான் இருந்திருக்கேன்னு. இதுக்கப்புறமா நீ எப்படி சந்தோஷமா இருக்கன்னு நான் பாக்குறேம்மா, நான் பாக்குறேன். ஆனா இன்னைக்கு ராத்திரி நடக்க போற நடக்கல நீ பாரு என்ன கதிக்கு ஆளாகிறேன்னு. எனக்கா சொத்தை பிரிச்சு தர மாட்டேன்னு சொன்ன பெத்த பையன் வீட்டை விட்டு போறானோனையும் சந்தோஷப்படுற தாய இன்னைக்கு தான் பார்த்தேன். இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு நீ அனுபவிக்க போற.
படிக்கிற வயசுல கல்யாணம், குழந்த, அதை அழிச்சுப்புட்டு வந்து உக்காருது. சரி போனா போது, ரெண்டாவது ஒரு வாழ்க்கை அமைச்சு வச்சாவது ஏதோ ஒரு வரதட்சணைன்னு எதுவும் கிடைக்குன்னு பார்த்தா அதுக்கும் துப்பு இல்லை. இதுக்கெல்லாம் செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? போய் சேரட்டும். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனுக்கு ஏதாவது தேத்தி விட்டு காசு பணத்தை சம்பாதிக்கிற வழியை பார்ப்போம். பார்த்தீங்களாங்க, நான் என் அம்மா பேரை வைக்கணுன்றேன், வேணான்னு எல்லாரும் பேசுகிறாங்க. நம்ம பேத்திக்கு நம்மளே பேர் வைக்கிற அளவுக்கு உரிமை இல்லாமல் போச்சு.
இந்த சின்ன பிள்ளைங்க அந்த காலத்துல ஏன்னா அதான் பெரியவங்க பேர் வைக்கணும்னு நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப அப்படி இல்லை இல்லம்மா, வீடு அவங்க சந்தோஷத்துக்கு வச்சுட்டு போறாங்க. ஏன் எனக்கும் தான், எனக்கும் ஆசையில இருந்துச்சு என் பேத்திக்கு முத முதல்ல பேர் வைக்கணும், சேனப்பால் தொட்டு வைக்கணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேன். கடைசியில எதுவுமே நடக்கல. என்ன பண்றது, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும்.
இம்பிட்டு வருத்தத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்களும் இருந்தீங்களா?
நீ எல்லாம் வாய் இருக்கு, அதனால லபோதிபோ லபோதிபோன்னு கத்துற. ஆனா ஆம்பளைங்க நானும் கத்துனேன்னா வீடு வீடா இருக்குமா? வீடு நம்ம என்ன பண்றது, நமக்கு தலையில வாச்சது அவ்வளவுதான். எப்படி இருந்தாலும் நம்ம பேத்தி நம்ம வீட்டுக்கு தானே வரும், பார்த்துக்குவோம் விடு.
ம் சரி. ஏங்க, நான் கூட நினச்சேன் நீங்கள் இது உங்கள் அம்மா சொல்கிற பேர் தான் வைக்கணும்னு சொல்லிடுவீங்களோ என்னன்னு.
நான் எப்படி அப்படி சொல்லுவேன்? என்னதான் இருந்தாலும் புள்ள பக்கத்துக்கு நீ எப்படி கஷ்டப்பட்ட, அதெல்லாம் பார்த்துட்டு உன்னோட ஆசையை கூட இதுல நிறைவேற்றலைன்னா எப்படி?
அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சமாவது இது நாகரிகம் இருக்குதா என்னன்னே தெரியல. 4 பேர் இருக்காங்களே, முதல்லயே என்ன பேர் ஏதுன்னு கேட்கறதில்ல. அதை விட்டுப்புட்டு 4 பேர் இருக்கும்போது தான் வந்து பேச வேண்டியது.
அதை பத்தி தான் தெரியும்ல, விடு. அவங்களெல்லாம் எதுக்கு கண்டுக்கிற?
அக்கா, குழந்தை என்கிட்ட தரீங்களா? நான் பார்த்துட்டு தாரேன்.
இதெல்லாம் உனக்கு தூக்க தெரியாது, நீ இது கீழே போட்டுருவ. போ போ.
என்னங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்க? சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்கறாள்.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? கீழே இது போட்டா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னமோ பண்ணு போ.
இந்தா.
தங்க பிள்ளை, வைர பிள்ளை, முத்து பிள்ளை, பவள பிள்ளை, பாப்பு குட்டி, நான் யார் தெரியுமா? இருக்கியா? பாத்ரூம் வேற போகணும், வயிறு வேற வலிக்குது. பூமாரி, பாப்பா கொஞ்ச நேரம் வச்சிரு, நான் இந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன். ம் சரி. பாப்பு குட்டி, என்னடி பாக்குறீங்களா? செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, வைர பிள்ளை, முத்து பிள்ளை, உன்னைய நானே எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருவா. அங்க உன்னைய நான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன் தெரியுமா? அண்ணங்கிட்ட வண்டி இருக்கு, அதுல உட்காந்து ரெண்டு பேரும் ஜாலியா போகலாம். ஆனால் என்ன, மனசு தான் கேட்கல. நம்ம பேத்திக்கு நம்மளே பேர் வைக்க முடியல. இதில் வேற நீங்கள் நகை அது இதுன்னு எடுத்துக்கிட்டு வாரீங்க. இவங்க நம்மளை தாங்குற தாங்குக்கு.
அவன் பாக்குறானா இல்லையோ, நம்ம கடமை நம்ம புள்ளைக்கு செய்யறோம், அவ்வளவுதான்.
ஆனால் இவன் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி கூட அம்மா அம்மா அம்மான்னு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தான். கல்யாணம் ஆனதுலேருந்து அவன் என்ன சொக்குப்பிடி போட்டாலோ அவன் பின்னாடியே தான். அம்மா. என்னம்மா துணியெல்லாம் மாற்றிட்டீங்க? ஆமாம்மா, ஊருக்கு கிளம்பணும்ல, நாளைக்கு வேற பூமாரிக்கு பள்ளிக்கூடம் இருக்கு. அட என்ன உடனே கிளம்புறேன்றீங்க? கம்முனு இருங்கம்மா, இருந்துபிட்டு போகலாம். இப்போ அது படிச்சுதான் என்ன ஆக போகுது? கலெக்டர் உத்தியோகத்துக்கா போக போகுது? அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? சின்ன பிள்ளைம்மா, சும்மா லீவ் போட்டுக்கிட்டு இருந்தோம்னாலும் படிப்பு கெட்டு போயிடும். புள்ளத்தாச்சி புள்ள சும்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. உன் அன்னிக்கறி உனக்கு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாலா வந்தாளா? ஒன்றும் கிடையாது. இப்போ கூட பாரு, நம்ம பேர் வைக்கிறோன்னது கூட வேணான்ட்டாங்க. சரி விடுமா, அவங்க புள்ளம்மா, எனக்கு தான் புள்ள பிறக்கும்ல. உன் ஆசைப்படி நீ என்ன பேர் வைக்கணுமோ வையி, போதுமா? ம் என்ன போங்கம்மா.
என்னம்மா அப்ப எல்லாருமே கிளம்பியாச்சா?
ஆமாம்ப்பா. சாப்பிட்டீங்களா என்ன எல்லாம்? ஆ எல்லாரும் சாப்பிட்டாச்சுமா. புள்ள போச்சு, புள்ள போச்சு.
ஐயோ என் குழந்தை, ஐயோ என் புள்ள இப்படி மண்டையில ரத்தம் வருது. ஏய் என்னடி பண்ணி தொலைச்ச?
ஒண்ணும் பண்ணல, பாப்பாவை தூக்க முடியல, பாவாடை இதுல மாட்டிக்கிச்சு, அப்படியே கீழே விழுந்துருச்சு. முடிச்சு விட்றா, முடிச்சு விட்றா. அதனாலயே என் புள்ள வாழ்க்கை கெட்டுச்சு. இப்ப போகாது என் பேத்தி இந்த பிஞ்சு மண்ண வாழ்க்கையை அழிச்சு விட்டாளே. ஐயோ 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 ஐயோ. அதை விட, அதை விட, அது வேணாண்டா, அது வேணாண்டா. நம்ம குடும்பத்தையே அழிக்க வந்ததுடா பேயிடா. அது போட்டு தள்ளுங்கடா, போட்டு தள்ளுங்கடா.
உன்னைய சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
ஏய், இதுக்கு உனக்கு மரியாதை கிடையாதுடா. காலை எடுறா முதல்ல.
உன் தங்கச்சியால இப்ப என் புள்ள வாழ்க்கை இதா இருக்கு. உன்னைய சும்மா விட மாட்டேடி, சும்மா விட மாட்டேன்.
இங்க பாருடா, என் தங்கச்சி பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. முதல்ல பாப்பாவை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம். அதை விட்டுட்டு நீ அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் உனக்கு மரியாதையே இல்லை சொல்லிட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, உங்க தங்கச்சி பண்ணுனதெல்லாம் பெருசா தெரியல, என் பையன் பண்றதா பெருசா தெரியுதா?
ஏய், இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினாலும் சரி அப்படிதான் சொல்லிட்டேன். அப்பா அம்மா இல்லாத புள்ளைய போட்டு அந்த அடி அடிக்கிறீங்க. ஏ மகா,
என்னங்க கம்முனு இருங்க, பிரச்சனை வேண்டாம். அண்ணே கம்முனு இருண்ணே.
ஐயோ, உங்க சண்டையெல்லாம் அப்புறமேட்டுக்கு வைங்க. முதல்ல குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம்.
ஐயோ, இவங்க சண்டையில புள்ளையே இது பண்ணிடுவாங்க போல இருக்கே. மல்லிகா நீ வாமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம், குழந்தைய தூக்கிட்டு வா.
மாப்பிள்ள கம்முன்னு இருங்க மாப்பிள்ள, சண்டை சச்சரவு எதுவும் வேண்டாம்.
ஏங்க நானும் பொறுத்து தாங்க போய்கிட்டு இருக்கேன். என்னை ரொம்ப மட்டம் தண்ணி பேசுறதா இருக்கட்டும், 4 பேர் முன்னாடி என்னை கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பொறுத்து தான் போய்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் தங்கச்சை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவர் காலால போட்டு மிதிக்கிறாரு. அவளுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? அவ பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல, தெரியாம தானே நடந்துச்சு.
பிரச்சனை வேணாம்ப்பா, விடு, நம்ம போவோம். என்னது பிரச்சனை விடு போவோமா? என் புள்ள அங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ மவனே, இந்த மொத்த பேர் இந்த ஊரை விட்டு கிளம்ப மாட்டீங்க சொல்லிட்டேன்.
இங்க பாரு, எதுவுமே நடக்கல, சும்மா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
ஒண்ணுத்துக்கு இல்லாத மாடு நிக்கிற உனக்கே இப்படி திமிரு இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கிற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். முத சட்டையில இருந்து கையெடுடா பொறுக்கி பாயில. இங்க பாருங்க, வார்த்தை ரொம்ப தடிக்குது, கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வீணா போனவனுக்கு புள்ளைய கட்டி கொடுத்து புள்ள வாழ்க்கையை அழிச்சு புட்டீங்க. பாருங்க எப்படி பேசுறான்னு.
கேரு, உன்னை மாமியார்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். போனா போதுன்னு வாய் மூடிட்டு இருக்கேன். இங்க பாரு மகா, இதுக்கும் மேல இந்த நிமிஷத்துல இருந்து உன் குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. உனக்கு நான் முக்கியமா இருந்தா என் கூட வா, அப்படி இல்லையா இப்பயே இவங்க கூடயே இருந்துக்க.
எதுக்கு எதோடப்பா முடிச்சு போடுறீங்க?
இல்லைங்க, நான் ஆரம்பத்துல இருந்தே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இவங்க மனசுல இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். என் தங்கச்சியை பார்த்தாலே பிடிக்காது, என் தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்தாலும் பிடிக்காது. அதுவும் இந்த பூமாரியை பார்த்தா வயிறு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பிள்ளை உங்களுக்கு என்னங்க பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு? சாப்பிட்ற சோத்துல நஞ்ச கலந்துச்சா இல்ல ஏதாவது ஒண்ணா? ஒண்ணும் கிடையாது. உங்களை அத்தன்றதுக்கு மறுவார்த்தை என்னைக்காவது பேசியிருக்கும்? என்ன சொல்றீங்க? அது பண்ணணுமா? உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம்? மகா, இதுதான் உனக்கு லாஸ்ட். இப்ப நீ வரியா இல்ல இங்கேயே இருக்க போறியா?
எங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாவது பொறுமையா இருங்கங்க, சண்டை சச்சரவு வேண்டாங்க.
பூமாரி எந்திரி. இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த குடும்பத்துக்கும் நமக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. போவோம். சொல்லுவாங்களே அடிக்கடி, செத்தாலும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு. இனி ஜென்மத்துக்கும் இந்த பக்கம் வரமாட்டேன். போவோம்.
சந்தோஷ், பொறுமையா இருடா. அங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
பூமாரிய வயிற்றுலயே எட்டி எட்டி மிதிக்கிறான். அது உனக்கு பெருசா தெரியலையா?
டேய், சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. கோவம் ஏன்டா அப்படி? பொறுமையா இருடா.
இதுக்கப்புறமும் என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. நீ வரணும்னு நினைச்சா வா சாமி, இல்லையா நான் கிளம்புறேன்.